பள்ளப்பட்டி பூங்கா குழந்தைகளுக்கு விளையாட்டு, உடற்பயிற்சி கூடம் எல்லாமே இருக்குது. சேலம் மூணு ரோடு பள்ளப்பட்டி மாரியம்மன் கோயில் ஆப்போசிட். அப்புறம் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், மாலையில் சூடான சுவையான பஜ்ஜிகள், water packet, tea, coffee, bun எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பூங்கா நல்லா அருமையாக இருக்குது. உடற்பயிற்சி பண்ணாலும் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். இங்கேருந்து அப்படி இந்த பூங்கா சுற்றி வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உங்கள் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைஞ்சிரும். நல்லா பொழுதுபோக்குற இடம். சண்டே டைம் ஃபுல் கூட்டம் வரும். குழந்தைங்க நல்லா ஆவலாக விளாட்லாம் பாருங்கள். எல்லாமே விளையாட்டு பொருள்லாம் இருக்குது. ஊஞ்சல், தூரி, ராட்டனம் எல்லாமே இருக்குது. சூப்பரான பிளேஸ் பள்ளப்பட்டி பூங்கா. இந்த பூங்கா ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. கூட்டம் அலமோதிட்டு இருக்குது. நான் ஈவினிங் வந்தேன் ஒரு ஆறு மணிக்கு. இங்கே வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகி போச்சு. அது வரைக்கும் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணிட்டுக்கிறேன். நல்லா உடற்பயிற்சி பண்ணிட்டு தான் குழந்தைங்க உடற்பயிற்சி பண்ணிட்டு. இந்த மாதிரி குழந்தைங்க மட்டும் நீங்களும் பண்ணினா உங்கள் தொப்பை கிப்பெல்லாம் குறைஞ்சிரும். பாருங்கள், குழந்தைங்கள அழகாக பண்ணிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பண்ணலாம். இங்கே வந்தீங்கன்னா வாங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம். சேலம் ஜங்ஷன்லேருந்து லீபஜார் போகிற ரோட்டில், செவப்பட்டை போகிற ரோட்டில் பள்ளப்பட்டி மாரியம்மன் கோயில் ஆப்போசிட்டில் பூங்கா இருக்கும். டோக்கன் கிடையாது, யார் வேணால் வரலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் இங்கே இருக்கலாம். நைட்டு காலைல ஆறு மணிக்கு ஓப்பனிங், நைட்டு பத்து வரைக்கும் அலோடு. அதுக்கப்புறம் லோடு கிடையாது. இப்படி வாங்கினா வந்து நல்லா உடம்பு குறைக்கணும் வாங்க. இதை சுற்றி வாக்கிங் போகலாம். விளையாட்டு சாமான் இருக்குது, குழந்தைங்களுக்கு என்ஜாய் என்டர்டைன்மெண்ட் இருக்குது. சேலத்தில் ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த பள்ளப்பட்டி பூங்கா தான், வேறு எங்கேயும் கிடையாது. அதை விட்டு அண்ணா பார்க் இருக்குது, அது இந்த அளவுக்கு வசதி கிடையாது. இந்த மாதிரி இடம் கிடையாது. அது சும்மா செடி கொடியாக தான் இருக்கும்.
போத இருக்காது.
இது நீட்டான பிளேஸ் பாருங்கள், சுற்றி பாருங்கள், குழந்தை விளாட்றதா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. வாங்க, நீ எங்கே இருந்தாலும் சரி, எந்த பிளேஸில் இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த பூங்காவுக்கு வாங்க. குழந்தைங்களோட குதூகலமாக இருந்து சண்டே என்ஜாய் பண்ணலாம் வாங்க. சூப்பரான பிளேஸு. இடம் தெரியலனா கீழே ஃபோன் நம்பர் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் சொல்கிறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க. பள்ளப்பட்டி பூங்கா நல்லா சூப்பர் கஸ்டமர்லாம் வந்துருக்குறாங்க.
வளராது, கஷ்டமா.
நீட்டாக இருக்குது பிளேஸு, அமைதியான பிளேஸு, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தைங்களோட வரலாம், பாதுகாப்பாக வெளியே போகலாம், எந்த பிரச்சனையும் வராது. நல்லா என்ஜாய் பண்ணலாம் வாங்க. பள்ளப்பட்டி பூங்கா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த பிளேஸில் இருந்தாலும் சரி இங்கே வாங்க, அந்த பூங்காவுக்கு வாங்க. நல்லா அருமையாக இருக்கும் பிளேஸு பள்ளப்பட்டி பூங்கா.
நான் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஒன் டைம் தான் வருவேன், ஏன்னா வேலை டைமு. நீங்கள் வேலை இல்லைன்னா சாயங்கால டைமில் எப்போ வேணாலும் வாங்க. ஆறு டு பத்து வரைக்கும் நல்லா இருந்துட்டு விளையாட்டு பொருட்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே இங்கே எல்லாமே பிள்ளைங்க விளாட்லாம். எந்த டோ டோக்கன் அட்வான்ஸ் எதுவும் கிடையாது. Free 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 free. வாங்க என்ஜாய் பண்ணலாம். வாங்க வாங்க மக்களே. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel Salem S S entertainment channel பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம், இரவு வணக்கம்.